ஊழல் என்பது மின்சார வாரியம், தனியார், ஒழுங்குமுறை ஆணையம், இந்த 3 பேரும் சேர்ந்துதான் இந்த கொள்ளையை நடத்திட்டு இருக்காங்க. அந்த ஊழலை அடிக்கணுங்கிறதுக்காகவே சொந்த உற்பத்தி நிலையத்தை முடக்கி வச்சிருக்கிறது மின்சார வாரியம். இந்த நஷ்டம் எல்லாமே மின்சார கட்டணத்தை உயர்த்தாதனால் மட்டுமல்ல, தனியார் துறைகள் இவற்றை கொள்ளையடித்துக் கொண்டு போவதனால் தான் இந்த நஷ்டம் வருகிறது.
தமிழ்நாடு மின்துறை பொறியாளர்கள் அமைப்பு சார்பில் செய்தியாளர்கள் சந்திப்பு. சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பத்திரிகையாளர் மன்றத்தில் 19/7/2024 அன்று தமிழ்நாடு மின்துறை பொறியாளர்கள் அமைப்பின் தலைவர் சா.காந்தி செய்தியாளர்களை சந்தித்தார். மே 17 இயக்கத்தின் ஒருங்கிணைப்பாளர் ஆ. பிரவீன்குமார் உடனிருந்தார். தமிழ்நாட்டில் அறிவிக்கப்பட்ட மின் கட்டண உயர்வு குறித்தும் மின் வாரியத்தின் நட்டம் குறித்தும் மின்துறை பொறியாளர்கள் அமைப்பின் தலைவர் சா.காந்தி செய்தியாளர்களிடம் கூறியதாவது:
தமிழ்நாடு ஒழுங்குமுறை ஆணையம் இந்த ஆண்டு மின்சார கட்டணத்தை 4.83% உயர்த்தியிருப்பதாக அறிவித்திருக்கிறார்கள். அதற்கான அடிப்படை காரணமாக கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் கூடியிருப்பதனால் மட்டும்தான் இந்த மின்சார கட்டணத்தை உயர்த்துவதாக அவர் சொல்லியிருக்கிறார்கள். இது இந்த ஆண்டு மட்டுமல்ல, வரக்கூடிய இன்னும் 3 ஆண்டுகளுக்கு இந்த மின்சார கட்டண உயர்வு ஒவ்வொரு ஆண்டும் வரப்போகிறது. இந்த மின்சார கட்டண உயர்வுக்கு 2022இல் போடப்பட்ட மின்சார கட்டண உயர்வு ஆணையையே அடிப்படையாக கொண்டிருக்கிறார்கள். அந்த 22ஆம் ஆண்டில் போடப்பட்ட மின்சார கட்டண உயர்வு ஆணை மிக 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 தவறானதாகும், மிக பொய்யான தகவலை கொண்டிருக்கிறார்கள். சரியான வருவாயை அவர்கள் கணக்கிடவில்லை. அந்த கட்டண உயர்வை எதிர்த்து இன்றைக்கு சிறு குறு தொழில்களில் இருந்து சாதாரண மக்கள் வரை எல்லாரும் போராட்டத்திற்கு தங்கள் அதிருப்தியையும் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது தவறான மின்சார கட்டண ஆணையை வைத்துக் கொண்டு இந்த மின்சார ஆணையை செய்து கொண்டிருக்கிறது. மின்சார ஆணையத்தில் இவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய 2022ஆம் ஆண்டில் 7 மாதத்தில் மட்டும் 14,550 கோடி ரூபாய் கூடுதல் வருவாயாக மின்சார கட்டண உயர்வின் மூலமாக மின்சார வாரியத்திற்கு வந்திருக்கிறது. இந்த 14,550 கோடி ரூபாய் கட்டண உயர்வு வந்த பிறகு கூட மின்சார வாரியத்தினுடைய நஷ்டம் என்பது 18,000 கோடியிலிருந்து 4,000 கோடியாக குறைந்திருக்க வேண்டும். ஆனால் மின்சார கட்டண உயர்வு வந்த 14,000 கோடியையும் தாண்டி மேலும் 28,000 கோடி ரூபாய் நஷ்டம் வந்திருப்பதாக மீண்டும் இந்த ஆண்டு கணக்கை மின்சார வாரியம் கொடுத்திருக்கிறது. இந்த கணக்குக்கும் மின்சார கட்டணத்திற்கும் இழப்புக்கும் மின்சார வாரியத்தினுடைய இழப்புக்கும் மின்சார கட்டணத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மின்சார வாரியத்தை கொள்ளையடித்துக் கொண்டிருப்பது என்பது மின்சாரத்தை விற்பதும் வாங்குவதில் நடக்கக்கூடிய கொள்ளை அல்ல. மின்சார வாரியத்தினுடைய கட்டமைப்பை பயன்படுத்தக்கூடிய தனியார்கள் ஒட்டுமொத்தமாக இந்த மின்சார கணக்கீட்டில் செய்யக்கூடிய குளறுபடிதான் இந்த மின்சார வாரியத்தில் வரக்கூடிய இழப்புக்கு காரணம். இந்த இழப்பை ஏற்படுத்துவது இது சாதாரண மக்களின் கண்களுக்கு புலப்படாது. ஏனென்றால் இன்றைக்கு 1000க்கு மேற்பட்ட தனியார்கள் மின்சாரத்தை மின்சார வாரியத்திற்கு சொந்தமான கட்டமைப்பிலே செலுத்தித்தான் அவர்கள் வியாபாரம் செய்கிறார்கள். அந்த அவர்கள் கொண்டு வரக்கூடிய மின்சாரம் எப்படி கணக்கிடப்படுகிறது என்பதில் தான் மிகப்பெரிய ஊழல் இருக்கிறது. அவர்களுக்கு மிகப்பெரிய சலுகைகளை ஒழுங்குமுறை ஆணையம் அளித்திருக்கிறது. இந்த சலுகைகளின் மூலமும் இதில் நடக்கக்கூடிய முறைகேடுகளுக்கு மின்சார வாரியமும் ஒழுங்குமுறை ஆணையமும் தனியாரும் சேர்ந்து எடுத்துக்கொண்டு போவதுதான் இந்த இழப்பு. இந்த இழப்பை காரணம் சொல்லித்தான் மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் மக்கள் மீது கட்டண உயர்வை திணிக்கிறார்கள். இந்த கட்டண உயர்வு நியாயமற்றது. இந்த தனியாருக்கு அடித்துக் கொண்டு போகக்கூடிய கொள்ளையை தடுத்து நிறுத்த வேண்டும். ஏனென்றால் இந்த கட்டண உயர்வு எல்லாம் மின்சார வாரியத்துக்கு ஏற்படக்கூடிய அத்தனை இழப்புகளும் இன்றைக்கு மாநில அரசு ஏற்றுக்கொள்கிறது. மாநில அரசு ஏற்றுக்கொள்வதன் மூலம் சமூக நலத்திட்டங்கள், சுகாதாரம், கல்வி, மக்கள் துலம், சிறு குழந்தைகள் துலம் என்ற மற்ற அத்தனை துறைகளையும் இந்த இழப்பு என்பது பாதிக்கப் போகிறது. 28,000 கோடி இழப்பு என்பது சுகாதாரத்துறைக்கும் உயர்கல்வித்துறைக்கும் ஒதுக்கப்படக்கூடிய தொகைக்கு சமமானது. ஆக மக்களினுடைய நல்வாழ்வை ஒழித்து கட்டக்கூடிய ஒரு வேலையைத்தான் இந்த மின்சார வாரியத்தை வைத்துக் கொண்டு தனியார்கள் கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை அனைவரும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் இதை எதிர்த்து கேள்வி கேட்காத வரை இதை தடுத்து நிறுத்த முடியாது. ஆக பொதுமக்கள் இதில் இருந்து மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தையும் மின்சார வாரியத்தையும் அதில் இருக்கக்கூடிய இதற்கு துணையாக இருக்கக்கூடிய தனியாரையும் கேட்க வேண்டும். இந்த ஊழலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் ஒழுங்குமுறை ஆணையம், மின்சார வாரியம் அத்தனை பேரையும் விசாரணை நடத்தி தேவைப்படுமானால் அவர்களை கைதும் செய்ய வேண்டும் என்று எங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். சா.காந்தி, தமிழ்நாடு மின்துறை பொறியாளர்கள் அமைப்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.